இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். எல்லோருக்கும் மிக பரிச்சயமான ஒரு குட்டி கதை, ஒரு நிறைய முறை அதை கேட்டிருப்போம். இன்றைய தியானத்திற்கு இந்த ஒரு நிகழ்வு பயன்படும் சொல்கிறேன். ஒரு ஞானிகிட்ட ஒரு அம்மா தன்னுடைய பிள்ளைய கூப்பிட்டு வந்தாங்களாம். வந்து, ஐயா என் பையன் வந்து நிறைய இனிப்பு சாப்பிட்றான், ரொம்ப சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான், ரொம்ப இனிப்பு சாப்பிட்றாங்க ஐயா, கொஞ்சம் புத்திமதி சொல்லுங்க அவனுக்கு சொன்னாங்களாம். உடனே இந்த நபர் அந்த அந்த ஞானி சொன்னாராம், போயிட்டு நாளைக்கு வாங்கம்மான்னு சொன்னாராம். இந்த அம்மாவுக்கு ஒன்றும் புரியல, எதுக்கு நாளைக்கு வர சொல்கிறாரு, ஏதோ பிள்ளைங்க ஏதாச்சும் நல்ல புத்திமதி சொன்னால் பையன் கேட்க மாட்டானா, எதுவும் நாளைக்கு வர சொல்கிறாரு இவர் என்று அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, சரி போயிடுறாங்க. மறுநாள் என்ன பண்ணுறாங்க, திரும்பவும் தன் பிள்ளைய அந்த ஞானிகிட்ட கூப்பிட்டு வராங்க. அப்போ அந்த ஞானி என்ன பண்ணுறாரு, அந்த மகனை பையனை கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சு சொல்கிறேன், இப்போ அதிகம் ஸ்வீட் சாப்பிடக்கூடாது, வயிற்றுல பூச்சி வைக்கும், பல்லுலாம் கெட்டு அரிச்சிடும், அதெல்லாம் இனிப்பு கொஞ்சம் கம்மியாக சாப்பிடணும், ரொம்ப சாப்பிடணும் என்று புத்திமதி இந்த பிள்ளைக்கு சொன்னார். இந்த அம்மாவுக்கு ஒரே ஆச்சரியம், இதை அவர் நேற்று செஞ்சிருக்கலாமே, இதே புத்திமதி நேற்று சொல்லியிருந்தா இன்னைக்கு வேலை முடிஞ்சிருக்குமே, எதுக்கு இன்னைக்கு வர சொன்னாங்க, இன்னைக்கு அந்த ஐயா வர சொன்னாங்க சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு மனசில் அப்படியே ஒரு உறுத்திக்கிட்டே இருக்குது. அந்த அம்மா கேட்டு மாட்டாங்க அவர்கிட்ட, ஐயா நான் கேட்கறதுன்னு நினச்சிக்காதீங்க, இந்த விஷயத்தை நீங்கள் நேற்று பண்ணிருக்கலாமே, நீங்கள் எதுக்கு நாளைக்கு வர இன்னைக்கு கூப்பிட்டீங்க, நீங்கள் என்ன விஷயம் ஏதுன்னு கேட்கும்போது, அம்மா நானும் நீ நேற்று நீ வர வரைக்கும் நானும் அதிக இனிப்பு சாப்பிட்டுட்டு இருந்தேன், எனக்கு ஸ்வீட்னா அவ்வளோ கொல்ல உசுறு எனக்கு, நானும் அவ்வளோ சாப்பிடுவேன். அப்படி இனிப்பை மிகவும் அதிகமாக சாப்பிட்றேன் நான் உன் பிள்ளைகிட்ட போயிட்டு எப்பா இனிப்பு சாப்பிடாதேன்னு சொல்கிறதுக்கு எனக்கு என்ன தகுதிக்கு யோசிச்சு பாருங்க பாப்போம். அதனால தான் ஆனால் இப்போ நேற்று நான் முடிவு பண்ணிட்டேம்மா, நான் ஸ்வீட் இனிமே லிமிட்டை தான், நான் அதிகம் சாப்பிட மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டேன். அப்படி நான் நல்லவனாக மாறி இருக்கின்ற பொழுது நான் என்ன பண்ணலாம், உன் பிள்ளைக்கு நல்ல விஷயத்தை சொல்லி தரலாம், நான் தகுதி எனக்கு இருக்குதுன்னு சொல்லு என்று அந்த ஞானி சொன்னாராம். சோசர்களே, ஒரு வழிகாட்டும் குருவுக்கு இதுதான் அடிப்படை தகுதி.
பைபிள்ல இருக்கும் பாருங்க, ஒரு போதகர் எப்படி இருக்கணும்னா அவர் வாழ்ந்து கற்பிக்க வேண்டும். அவர் என்ன பண்ணணும்? அவர் வாழணும். அவர் நல்ல வழியிலே வாழ்ந்து அதை கற்பிக்கணும். அவன் தான் வழிகாட்டி. ஆசிரியர்னு நம்ம வார்த்தையை கேள்விப்பட்டிருக்கோம். நம்ம அந்த வார்த்தைக்கு பொருள் தெரியுமா உங்களுக்கு? ஆசு என்றால் குற்றம். தமிழிலே ஆசுங்கிற வார்த்தைக்கு குற்றம் என்பது பொருள். இரியர் என்றால் இல்லாதவர். ஆசு இரியர், அதான் ஆசிரியர்னு சொல்லுவார்கள். அப்ப குற்றம் குறை இல்லாதவர் தான் என்ன பண்ணணும்? பிள்ளைகளுக்கு நல்ல விஷயங்களை போதிக்க தகுதி உடையவர் அவர். எனவேதான் அவருக்கு ஆசிரியர்னு பேர் வச்சாங்க. ஆசு கூட்டல் இரியர் ஆசிரியர், குற்றம் இல்லாதவர். அப்போ ஒருத்தவங்க போதிக்கின்ற பொழுது, நல்ல விஷயங்களை சொல்லுகின்ற பொழுது, நாலு பேருக்கு முன்னுதாரணமாக வாழ்கின்ற பொழுது, கடவுளுடைய செய்தியை மற்றவங்களுக்கு சொல்லுகின்ற அந்த நபர் என்ன பண்ணணும்? தகுதி வாய்ந்தவராக இருக்கணும். இன்னைக்கு முதல்ல வாசகம் வாசிக்கிறோம் நம்ம. பவுல் இந்த தெசலோனிக்கேயர் இந்த புஸ்தகம் விவிலியத்தில் புதிய ஏற்பாட்டிலேயே முதல் முதல்ல எழுதப்பட்ட புஸ்தகம் இது. கிபி 60 வாக்கில், 60 ஆண்டுகள் அந்த வாக்கில் எழுதப்பட்ட நூல். புதிய ஏற்பாட்டு புஸ்தகங்களிலேயே இந்த நூல் தான் முதல் முதல்ல எழுதப்பட்ட புஸ்தகம். ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க பாருங்க பார்ப்போம், ஒரு போதகர் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்ல பாருங்க பார்ப்போம். தெசலோனிக்க மக்களே, நாங்கள் கடவுள்கிட்ட வேண்டுகின்ற பொழுது உங்களை நினைச்சு ஜெபிக்கிறோம், உங்களுக்காக அவருக்கு நன்றி சொல்றோம். ஏனென்றால் நீங்கள் கடவுள் மீது வச்சிருக்க அன்பு இருக்குதே, அப்படிப்பட்ட ஒரு அன்பு, அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை செயல் வடிவம் பெற்ற நம்பிக்கை. சும்மா நம்பிட்டு அப்படியே விட்டுறது கிடையாது. அந்த மாதிரி நீங்க வாழறீங்க பாருங்க. இல்லைங்க? அங்க பாருங்க பார்ப்போம் என்ன சொல்றோம். ஏனென்றால் செயலில் வெளிப்பட்ட உங்கள் நம்பிக்கையையும் அன்பினால் உந்தப்பட்ட உங்கள் உழைப்பையும் இயேசு கிறிஸ்து எதிர்நோக்கி இருக்கிற அந்த விசுவாசத்தை நாங்கள் பார்க்குறப்போ எங்க அவ்வளோ மகிழ்ச்சி அடைகிறோம். இதான் ஒரு போதகர் செய்யணும். ஒரு மக்களை ஒன்றிணைத்து ஆண்டவர் பாத்திர கொண்டு போய் சேர்க்கிற மாபெரும் பொறுப்பு ஒரு இரவா நற்செய்தி பணியாளருக்கு உண்டு. பவுல் எப்படி செய்றாரு பாருங்க, இங்க இந்த மக்களை எப்படி ஊக்குவிக்கிறாரு பாருங்க. இதுதான் நல்ல போதகருக்கு அழகு. இன்றைக்கு நற்செய்தி வாசகம் வாசிக்கிறோம் நம்ம. கடவுள் இயேசு என்ன பண்றாரு? எல்லாரையும் திட்டுறாரு, கரிச்சி கொட்டுறாரு. சொல்லுவோம், ஐயோ கேடு, உங்களுக்கு நல்லது நடக்காது என்று ஒரு விதத்துல ஏசப்பா அந்த பரிசேயர்லாம் சபிக்கிறாருன்னு சொல்லலாம். உண்மைதான் அது. ஏன்னா அவங்க வாழ்ந்த வாழ்க்கை எப்படி சொல்லுங்க பாருங்க பார்ப்போம். வெளிவேடக்காரரே, மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ கேடு. நீங்க என்ன பண்றீங்க? மக்கள் நுழையாதவாறு விண்ணக வாயிலையே அடைச்சிடுறீங்களடா பாவிகளா.
மக்கள் தான் நல்லதுக்கே வழி விட மாட்டீங்க. நீங்களும் நல்லது செய்ய மாட்டீங்க, நல்லது செய்யறவனையும் கெடுத்து குடிச்சவராக்குறீங்க. நீங்கள் விண்ணக வாயில் என்ன பண்றீங்க? நீங்க அடைச்சிடுறீங்க. நீங்கள் குருட்டு வழிகாட்டிகள், குருட்டு வழிகாட்டிகள். என்ன பண்றீங்க? திருச்சபையில ஒருத்தவனை சேர்க்கணுங்கிறதுக்காக காடு மலன் தேடி அலையிறீங்க நீங்க. அப்படி ஒருத்தன் புதுசா உன் திருச்சபையில சேர வந்தான்னா அவனுக்கு கெட்டதெல்லாம் போதித்து அவனை தீய வழியில வழிநடத்தி உங்களை மாதிரி 2 மடங்கு நரக வேதனைக்கு அவனை ஆளாக்கிறீங்க. நீங்களாம் என்ன வழிகாட்டிகள் என்று கடவுளை ஏசப்பா என்ன பண்றாரு? எல்லோரையும் அப்படி போட்டு சபிக்கிறாருன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க குருட்டு வழிகாட்டி. கடவுளுடைய செய்தியை சொல்ல நற்செய்தி பணியாளராக இருக்க அவங்க தகுதி கெட்டவர்கள் அவங்க. இன்னொன்னு சொல்ல பாருங்க பார்ப்போம். ஒருத்தன் என்ன பண்றான், கோயில் மீது சத்தியம் பண்ணா என்ன பண்ண, ஐயோ கோயில் மேல சத்தியம் பண்ணக்கூடாது, சூச்சோ என்ன நீ சாமி மேல சத்தியம் பண்ணலாமா நீ என்று கோயில் மேல சத்தியம் பண்ணா அவங்களை அவ்வளோ கடுமையாக அவங்கள தடுக்கிறீங்க, நீங்க ஒரு தடை போடுறீங்க. அதே சமயம் கோவிலின் பொன் மீது பொருள் மீது ஆணையிட்டால் அதை உடனே செஞ்சிடணும், அந்த சத்தியத்தை காப்பாற்றணுங்கிறீங்க. எப்படி தெரியுமா? உதாரணத்துக்கு, கடவுளே நான் உங்களுக்கு இத்தனை காணி இத்தனை மூட்டை நெல் கொடுக்குறேன், இவ்வளவு தங்கம் கொடுக்குறேன், இவ்வளவு பொருள் கொடுக்குறேன்னு பொருள் மேல அவங்களுடைய ஆணை இருந்தால் அதை உடனே செஞ்சாகணும். ஐயோ சத்தியம் பண்ணிட்டு பொருளை கொண்டு கோயிலில் அடிக்கடி இவன் தூக்கி போகணும்ல. அப்ப யோசிச்சு பாருங்க பார்ப்போம். இவருடைய இறைவாக்கு பணி, இந்த பரிசேய சதுசேயருடைய இறைவாக்கு பணி, ஆண்டவருக்கான பணி எப்படி இருந்துன்னு யோசிச்சு பாருங்க. என்ன பண்றாங்க? உங்களுக்கு ஐயோ கேடு, ஐயோ கேடு. நீங்க என்ன பண்றீங்க? நீங்களும் நல்லா இருக்க மாட்டீங்க, நீங்களும் விண்ணகத்தில் நுழைய மாட்டீங்க, விண்ணகத்தில் நுழைகிற மக்களையும் என்ன பண்றீங்க நீங்க? அதுல பாதாள தள்ளி விட்டுறீங்க. நீங்கள் குருட்டு வழிகாட்டல என்று என்ன பண்றீங்க? ஆண்டவர் சாடுகிறார். சகோதரர்களே, தலைமை பொறுப்பு என்பது எல்லா இடத்திலும் இருக்கும், எல்லா இடத்திலும் இருக்கும் தலைமை பொறுப்பு. இப்ப நாம எப்படி பிறருக்கு வழிகாட்டுறோம்னு யோசிச்சு, உதாரணத்துக்கு நான் ஒரு ஆபீஸ்ல வேலை செய்ய வச்சுக்கோமே, நான் ஒரு டீம் லீடரா இருக்கலாம். ஒரு 10 பேர் உள்ள ஒரு செக்ஷனுக்கு நான் ஒரு செக்ஷன் ஆபீசராக கூட இருக்கலாம், மேபி இருக்கலாம், தலைவராக இருக்கலாம். ஆனா நான் என்ன பண்ணும், அந்த 10 பேருக்கும் நல்வழி காட்ட வேண்டும். கடவுள் அந்த 4 பேருக்கு புத்திமதி சொல்ல நல்ல இடத்துல ஒன்று வச்சிருக்காரு. அப்படி என்ன பண்ண, அவர்களுக்கு துர்மார்க்கமான வழியை காட்டாமல் நல்ல நீதியான வழியை அவங்க காட்டினா அதுதான் ஆண்டவருக்கான பணி. நீ படிக்கின்ற மாணவனா இருக்கலாம், ஒரு ஸ்கூல்ல கிளாஸ்ல நீ ஒரு லீடரா இருக்கலாம். நீ என்ன பண்ணும், உன்கிட்ட ஒப்படைக்கப்படாத அந்த 10, 20, 50 பிள்ளைகளுக்கு நீ என்ன பண்ணும், ஒரு நல்ல லீடரா, ஒரு தகுதியான ஒரு தலைவனாக நீ இங்க செயல்படணும். நம்ம ஒரு அரசியல் இருக்கலாம், ஒரு அமைப்பில், ஒரு சங்கத்தில் ஒரு அமைப்பில் இருக்கலாம், நம்ம ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கலாம். அந்த பொறுப்புக்கு ஆண்டவர் நன்றி சொல்லாம என்ன பண்ணணும், அந்த பொறுப்புக்கு ஏற்ற, அந்த தலைமைத்துவத்துக்கு ஏற்ற பணி நம்ம செய்யணும்.
அப்படி செய்யாவிட்டால் நாமும் குருட்டு வழிகாட்டிகள் தான். இந்த ஐயோ கேடுங்கிற வார்த்தை நமக்கும் பொருந்தும், ஞாபகம் வச்சுக்கணும். நாம சொல்லலாம், நாங்கள் எந்த இதுலையும் நாங்கள் இல்லைங்க, நாங்கள் எந்த பொறுப்புலையும் எதுவும் இல்லை அப்படி சொல்லிட முடியாது. எல்லாரும் குடும்பத்தில் இருப்போம் இல்லையா? அந்த குடும்பத்தில் தலைவன் தலைவன் இருக்காங்கல்ல, மனைவி அந்த குடும்ப நபர்களுக்கு பொறுப்பு, ஞாபகம் வச்சுக்கணும். அந்த மனைவி தன்னுடைய வாழ்க்கையால் அங்கே குடும்பத்தில் இருக்கிற ஒரு கணவன் பிள்ளைகளுக்கு நீ என்ன பண்ண, நீ பண்ண நல்ல வழிகாட்டியா இருக்கணும். ஒரு தகப்பன் இருக்கிறான், அவன் என்ன பண்ணணும்? தன் குடும்பத்தை நல்ல வழிகாட்டியா இருக்கணும். தன் குடும்பத்தை கெட்ட பாதை கொண்டு போகக்கூடாது. அப்போ யோசிச்சு பாருங்க பார்ப்போம். அப்போ ஒரு குடும்பம் ஒரு 4 பிள்ளைகள் வச்சுக்கோ, பிள்ளைகள் அண்ணன் ஸ்தானத்தில் ஒரு பெரிய பிள்ளை இருப்போம். அந்த பிள்ளை என்ன பண்ணும்? நான் தங்கிட்டு இருக்கிற 2-3 பிள்ளைகளை தம்பி தங்கைகளுக்கு நல்ல ஒரு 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 நல்ல வழிகாட்டியாக இருக்கணும். அப்போது நல்லா யோசிச்சு பாருங்க. அப்போ இந்த வழிகாட்டும் பொறுப்பு என்பது எல்லோர் தலை மீதும் உண்டு. நான் தலைமை பொறுப்பில் இல்லைன்னு யாரும் தட்டி கழிக்க முடியும். அப்போ யோசிச்சு பாருங்க, ஒவ்வொருவரும் தனக்கு அடுத்துள்ள பிள்ளைகளுக்கு, தனக்கு அடுத்துள்ள சந்ததிகளுக்கு நல்வழி காட்டுபவர்களாக இருக்க வேண்டும். அப்படி வாழ்ந்தால் அப்படிப்பட்ட பிள்ளைகளைத்தான், அப்படிப்பட்ட மக்களைத்தான் கடவுள் விரும்புவார். இன்னைக்கு பாருங்க பார்ப்போம், திருப்பாடல பாருங்க பார்ப்போம், 149. ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கிறார். ஆண்டவர் யாரை விரும்புவார் சொல்லுங்க பார்ப்போம். அநியாயம் பண்றவனையா, அடுத்தவன் குடியை கெடுக்கிறவனையா, அடுத்தவனை பாவ செயலை கொண்டு போறவனையா ஆண்டவர் விரும்புவார்? யோசிச்சு பாருங்க பார்ப்போம். எவன் நல்வழி காட்டும் பிள்ளையாக இருக்கிறானோ, எவன் 4 பேருக்கு புத்தி சொல் நல்ல வார்த்தையில கடவுள்கிட்ட கொண்டு வருகிறானோ அவன் தான் ஆண்டவர் விரும்புவார். சகோதரர்களே, நாம் கடவுள் விரும்பும் பிள்ளையா வாழணுமா, இல்லை நாம் கடவுளுடைய சாபத்தை விரும்பும் பிள்ளைகளா வாழணுமா? முடிவு செய்வோம். நாளை சந்திப்போம்.